நகம் வெட்டுகிற முறையையும் சொல்லி தந்திருக்கிறார். சகோதரர்களே, நகம் வெட்டுறதுன்னு ஒண்ணு இருக்குது. அது எப்படி வெட்டுறது நகத்தை எண்ணி பாருங்க. நகம் வெட்டுற முறையையும் அந்த 10 ஆண்டு காலத்தில் மதீனாவில் வைத்து சொல்லி தந்து விட்டார்கள். நகத்தை எப்படி வெட்டணும் தெரியுமா? வலது கையில இந்த சுட்டு விரல்ல இருந்து ஆரம்பிக்கணும். இந்த விரல்ல வெட்டணும், ரெண்டாவது இந்த விரல், அதுக்கடுத்து இங்க எப்படி, அதுக்கடுத்து இந்த விரலுக்கு வந்துடணும். இந்த கட்டை விரலை வெட்டிட்டு தான் கடைசியில வலது கையில உள்ள கட்டை விரலை வெட்டணும். நகம் வெட்டுகிற முறையையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு போனதற்கு பிறகு சொன்னார்கள். கால் நகம் எப்படி வெட்டுறது? வலது காலில் இருந்து அப்படியே வெட்டி சின்ன விரல்ல இருந்து வெட்டிட்டு வரணும். நகத்தை எப்படி வெட்டுவது? காலை வெட்டும் போது காலினுடைய வலது காலினுடைய இந்த சின்ன விரல்ல இருந்து வரிசலா வெட்டிக்கிட்டு வரணும். கையில வலது கையினுடைய சுட்டு விரலிலே ஆரம்பித்து கொண்டு வந்து இடது விரலை வெட்டிட்டு கடைசியில் வலது கையில உள்ள சுட்டு விரலை வெட்டணும், கட்டை விரல்ல வெட்டணும் கற்றுத் தந்தாங்க.